கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆகாய் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று செருபாபேலை பார்த்து சொல்லப்பட்டதாக நாம் வாசிக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன், நான் உன்னை உயர்த்துவேன், நான் உன்னை அதிகாரப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அதற்காகவே நம்மை தெரிந்து கொண்டாராம். நாம் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்ற நிச்சயம் நமக்குள்ளாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மை நிச்சயமாகவே உயர்த்துவார். ஆனால் வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது யாரையும் தேவன் நன்றாய் இருக்கும் பொழுது, நிறைவாய் இருக்கும் பொழுது தெரிந்து கொள்ளவில்லை. யார் அங்கு புறக்கணிக்கப்பட்டார்களோ, யார் தள்ளப்பட்டார்களோ அவர்களை அங்கு தெரிந்தெடுக்கிறார். உபத்திரவத்தின் குகையிலே நான் உன்னை தெரிந்தெடுத்தேன் என்று சொல்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போமானால் அவனை முத்திரை மோதிரமாக வைப்பதற்கு தேவன் தெரிந்து கொண்ட நேரம், அவனுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்தின் மறு கணமே அவனுக்கு உபத்திரவம் வந்தது. தாவீதுடைய வாழ்க்கையிலே நாம் பார்ப்போமானால் ஆடு மேய்த்து கொண்டிருந்தவன் வாழ்க்கையிலே எப்பொழுது அபிஷேகம் வைக்கப்பட்டதோ அப்பொழுதே அங்கு உபத்திரவம் ஆரம்பமானது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மை உயர்த்துவார் என்ற அநேக வாக்குத்தத்தங்களை நாம் வைத்திருக்கலாம், தேவ சத்தத்தை கேட்டிருக்கலாம். ஆனால் நாம் இப்பொழுது பெற்ற வாக்குத்தத்தத்திற்கும் நாம் செல்லுகிற பாதைக்கும் சம்பந்தமில்லையே என்று நினைத்து சோர்ந்து போகாதபடி கர்த்தர் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை, அதிகாரங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு சில பல சோதனைகளின் வழியாகவே தேவன் நம்மை நடத்துகிறார். உபத்திரவத்தின் குகையிலே நம்மை தெரிந்து கொண்டார். அப்படிப்பட்ட உபத்திரவத்தை நாம் தாங்குவதற்கும் தாண்டுவதற்கும் கர்த்தரே பலன் தருகிறவராயிருக்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்ட நம்மோடு கூட அவர் உடன்படிக்கை பண்ணுகிறவராயிருக்கிறார். நம்மை சொந்த ஜனமாக ஏற்றுக்கொண்டார். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, உன்னை பூமியின் கடையாந்திரங்களில் இருந்து எடுத்து வந்தேன் என்று சொல்கிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று மறுபடியுமாய் நம்மை அவர் உயிர்ப்பிக்கிறதை நாம் பார்க்கலாம். இங்கு நாம் புடமிடப்பட்ட வெள்ளியையோ பொன்னையோ நாம் பார்க்கும் பொழுது அது மிக அழகாக நேர்த்தியாக இருக்கிறது. ஆனால் அது எப்படிப்பட்ட பாதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறது என்பதை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். அப்படி நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிற கொந்தளிப்புகள், அலைகளை நாம் புரிந்து கொள்ள முடியும். யோபுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டோமானால் அவன் வாயினால் பாவம் செய்யவில்லை என்று வேதம் சொல்கிறது. அநேக நேரங்களிலே நாம் புடமிடப்படும் பொழுது புலம்பாமல் நாம் அமைதியாய் இருந்தாலே போதும். நம் வாயினால் பாவம் செய்யாதபடிக்கு நாம் இருந்தால் தேவ மகிமை நம் மூலமாகவே வெளிப்படும். பவுலை குறித்து தேவன் சொல்கிறார், நான் தெரிந்து கொண்ட பாத்திரம், அவன் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்று காண்பிப்பேன் என்று சொல்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடந்து வருகிற பாதைகளை, வேதனைகளை நாம் மறப்பதற்கு தேவன் நமக்கு செய்த நன்மைகளை, ரட்சிப்பின் அனுபவத்தை, மன்னிப்பை நாம் நினைக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ உயர்த்தப்படுவதற்கு அங்கு அக்கினி தேவைப்பட்டது. கடல் அலையில் நெருக்கப்பட்டவர்கள் கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட சீஷர்கள் தான். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். தேவன் விரும்புகிறபடி நம்மை மாற்றுவதற்காகவே தேவன் என்னை இப்படிப்பட்ட பாதையிலே அனுமதிக்கிறார், என்னை புடமிடுகிறார் என்று சொல்லி நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அங்கு கானானிய ஸ்திரீ ஒரு நாள் தேவனை தேடி வந்தவள். அவளை பார்த்து இயேசு சொல்லுகிறார், நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் 11 நாளிலே கடக்க வேண்டிய அந்த வனாந்தரத்தை 40 வருஷங்களாய் கடக்க வைத்தார். அப்படிப்பட்ட பாதையின் வழியாகவே அவர்களை உருவாக்கினார். ஆகவே தேவன் நம்மை உயர்த்தும்படியாக நாம் அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கியிருப்போமானால் அவர் நிச்சயமாகவே நம்மை முத்திரை மோதிரமாக நம்மை வைப்பார், உயர்த்துவார், அதிகாரப்படுத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன வேத வார்த்தையின் மூலம் எங்களை இன்னும் உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க. நாங்கள் சோதனைகளை கடந்து செல்ல எங்களுக்கு பலன் தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.